இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, எவ்வளவு போராடியும் ஏன் ஆசீர்வாதங்களை பெற முடியறதில்ல, அதற்கான தீர்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு பேருடைய வாழ்க்கையை பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொன்னால், ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த இரட்டை பிள்ளைகள். அதில் மூத்தவருடைய பெயர் ஏசா. இந்த ஏசாவுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கணும்னு சொன்னால், இவருடைய தாத்தா ஆபிரகாம் அதிக தேவ பக்தி உள்ளவர், நீதிமான், கர்த்தரை விசுவாசித்தவர், பூரணமாக விசுவாசித்து பூரணமாக கீழ்ப்படிந்தவர். ஆபிரகாம் கர்த்தரை உத்தமமாக பின்பற்றினதுனால அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் 10 முறை தரிசனமாக ஆண்டவர் காட்சி கொடுத்தார். ஏசாவுடைய தகப்பன் ஈசாக்கும் தியான புருஷன் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பிறகு இந்த ஏசாவுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா, அந்த தகப்பனுக்கு ஈசாக்கு ரெபேக்காவுக்கு இரட்டை பிள்ளைகள். அதில் முதலாவதாக பிறந்தவர் ஏசா. இவர் தகப்பனுக்கு பிரியமானவர், வேட்டையில வல்லவன், இவர் பலசாலி, திறமைசாலி. இவர் அதிகமாக வேட்டையாடுவதில் தன்னுடைய அதிக நேரத்தை செலவு செய்தவர். ஆனால் இவருடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கும்போது தாத்தாவை போலவோ அல்லது இவங்க அப்பாவை போலவோ தேவனை தேடினதாகவோ, தேவன்கிட்ட அன்பு செலுத்தினதாகவோ, பலிபீடம் கட்டினதாகவோ, பலி செலுத்தினதாகவோ எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாது. ஆனால் இவருடைய தம்பி யாக்கோபு ஆசீர்வாதத்துக்கு மேல அதிக பிரியமாக இருந்தார். அதனால ஒரு முறை யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தார். அப்போ அவருடைய சகோதரனாக ஏசா வந்து, மிகுந்த பசியா இருக்கிறேன், சாக போற சூழ்நிலையில நான் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கூழ் கொடுன்னு சொல்லி கேட்கிறார். இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்ட அவருடைய தம்பி யாக்கோபு, நான் உனக்கு கூழ் கொடுக்கிறேன், உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு விற்று போடுன்னு சொல்லி கேட்கிறார். இந்த சேஷ்ட புத்திர பாகம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்துல தன் தகப்பனுக்கு பிறகு இருக்கிற பிள்ளைகளுக்கு முதலாவது பிறந்த மகனுக்கு, இப்போ ஒரு வீட்டில் 10 குழந்தைங்க அப்படின்னு சொன்னா 11 ஆசீர்வாதத்தை 11 பாகமாக பிரிப்பாங்க. மூத்த மகனுக்கு அந்த மகனுடைய பங்கோட கூட இன்னொரு பங்கையும் சேர்த்து கொடுப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொன்னா, தகப்பனுக்கு பிறகு தன்னுடைய தம்பி தங்கச்சி எல்லாரையும் அவங்க பார்க்கணுங்கிறதுக்காக. இதுதான் சேஷ்ட புத்திர பாகம். இது கனத்துக்கு உரியது, கனமா எண்ணப்பட்டது. ஆனா ஒரு கூழுக்காக இந்த ஏசா தன் தம்பிகிட்ட சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டார். வாசிக்கலாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 33, 34.
அப்பொழுது யாக்கோபு, இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறது மிகவும் விலையேற பெற்றது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கூட தங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டதுனால அலட்சியம் பண்ணினான் என்று வேதம் சொல்கிறது. அதற்கு பிறகு அவர் ஆசீர்வாதத்தை கண்ணீர் விட்டு அழுதும் தேடியும் அதை பெற முடியவே இல்லை. சேஷ்டபுத்திர பாகத்தை யாக்கோபு ஏமாற்றி வாங்கி கொள்கிறார். அதற்கு பிறகு இந்த ஏசாவுக்கு சேர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் யாக்கோபு தன் தகப்பனை ஏமாற்றி ஏசாவை போல ஏமாற்றி பெற்றுக்கொள்கிறார். ஏசா கர்த்தரை தேடாததுனால, ஆசீர்வாதத்துக்கு மேல ஒரு வாஞ்சை இல்லாததுனால, தாகம் இல்லாததுனால அவர் விரும்பியும் அதற்கு பிறகு பெறாமல் போனார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 16-17 வாசிக்கலாம்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான்.
ஏசா ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணினான். அதற்கு பிறகு அவர் கண்ணீர் விட்டு அழுதும் தேடியும் அந்த ஆசீர்வாதத்தை பெறாமல் போனார்னு வாசிச்சோம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஏசாவை போல நம்ம இருக்கிறோமா? நீங்க கேட்கலாம், நாங்க எந்த ஆசீர்வாதத்தை விட்டுட்டோம்? தேவஜனமே, சேஷ்டபுத்திர பாகத்தை எப்படி அவர் அலட்சியம் பண்ணினாரோ, நம்மளுடைய வாழ்க்கையில எது ஆசீர்வாதம்னா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு, நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம், இப்படி விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா ஏசாவை போல இதை ஒரு பொருட்டா நினைக்காம, மகிமையா எண்ணாம, இன்னைக்கு அநேகர் இந்த பார்க்கிற இந்த பூமிக்காக மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை இதை தேடி வாஞ்சிக்கிறாங்க. லஞ்சம், பொருளாசை, இந்த உலகத்துல அநித்தியமான சந்தோஷத்துக்காக இப்படிப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதங்களை நம்ம இழந்துராதபடி எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில இப்படி ஏமாத்தினாரே, இது சரியா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்க அப்படின்னா, யாக்கோபு இதுக்கான தண்டனையை அவருடைய மாமா வீட்டில் பெறும்படி தேவன் அதை அனுமதித்தார். ஆனா அதற்கு பிறகு யாக்கோபு கர்த்தர் எப்ப யாக்கோபை சந்தித்தாரோ அதுல இருந்து அவர் மனம் மாறி புது மனிதனாக மாறி ஆசீர்வாதத்தை கர்த்தத்தை தேட ஆரம்பிச்சிட்டார். அதனால நடந்தது என்னன்னு சொன்னா, அவர் மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகள், அவருடைய சந்ததி இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரவேல் தேசத்துல ஆண்டவருடைய கிருபையில பாதுகாப்புல இருக்கிறாங்க. இன்னைக்கும் அவருடைய சந்ததி பூமியில இருக்கு. ஆனா இதுவே ஏசாவுடைய சந்ததியை பார்க்கணும்னு சொன்னா ஏசாவுடைய சந்ததி தான் ஏதோமியர். இந்த ஏதோமியர் மேலையும் ஆண்டவர் கிருபையாக இருந்தார். எப்படியாவது ஆண்டவரை தேடி இவங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள மாட்டாங்களான்னு சொல்லி கர்த்தருடைய கிருபை இவர்கள் மேலேயே இருந்துச்சு. இது நம்ம எங்க வாசிக்க முடியும்னா உபாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஆண்டவர் சொல்லுவார், ஏசா உன்னுடைய சகோதரன், அவங்க சந்ததியை நீ பகைக்காதன்னு சொல்லியிருப்பார். வாசிக்கலாம்.
ஏதோமியனை அருவருக்காயாக, அவன் உன் சகோதரன், எகிப்தியனை அருவருக்காயாக, அவன் தேசத்திலே பரதேசியாயிருந்தாய்.
ஆண்டவர் சொல்றார் இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட, உன் சகோதரனாகிய ஏசாவுடைய சந்ததி ஏதோமியரை நீ அருவருக்காத, அவங்கள விட்டுறாத. ஆனா இந்த ஏதோமியர் ஏசாவை போலவே கர்த்தரை தேடவே இல்லை, கடைசி வரைக்கும் துன்மார்க்கமாகவே வாழ்ந்தார்கள். இந்த ஏதோமியுடைய வம்சத்துல வந்தவர் தான் ERODE மாமன்னன். இவர் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது அந்த தேசத்துல இருந்த இயேசு கிறிஸ்துவ குழந்தையா பிறந்திருக்கிறார். அவர் யூதருக்கு ராஜாவா வந்தா நம்மளுடைய ராஜ்யபாரம் போயிருமோ, நம்ம சந்ததியினால ராஜ்யபாரத்தை ஆள முடியாதோன்னு சொல்லி தவறாக நினைத்து கொண்டு 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொலை செய்தவர் தான் இந்த ERODE. இவர் ஏசாவுடைய வம்சத்துல வந்தவர். கர்த்தர் பல தலைமுறையா பல வாய்ப்புகளை கொடுத்தும் இந்த ஏசாவுடைய வம்சத்தினர் கர்த்தரை தேடுவதற்கோ ஆசீர்வாதத்தை வாஞ்சிக்கிறக்கோ ஒரு நாளும் இடம் கொடுக்காததுனால இன்னைக்கு நடந்தது என்ன தெரியுமா? பூமியில எங்குமே இந்த ஏதோமியருடைய வம்சம் இல்லவே இல்லை. தேவன் வம்சத்தையும் அழித்து போட்டார். ஆனா யாக்கோபுடைய வம்சம் கர்த்தரை தேடுனதுனால இன்னைக்கும் இருக்கு. தேவஜனமே, இன்னைக்கு ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பார்க்க முடியலன்னு சொன்னா, முதல்ல நம்ம கர்த்தரை தேடணும். ரெண்டாவது ஆசீர்வாதத்துக்கு மேல தாகம் இருக்கணும். இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஜெபிக்கிறதோ, ஆண்டோட சமூகத்துல காத்திருக்கிறதோ, தேவன் நமக்கு கிருபையா கொடுக்கிற நித்திய ஜீவனை பரலோகத்தை நம்ம அசட்டை பண்ணணும்னு சொன்னா ஏதோமியரை போல ஏசாவுடைய வம்சத்தை போல மாறிடக்கூடாது. ஆசீர்வாதத்தை விரும்பின, ஆண்டவரை விரும்பின யாக்கோபு போல நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மையும் நம்ம சந்ததியும் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். கண்களை மூட ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீர்கள் அன்புள்ள ஆண்டவரே, யாக்கோபு ஏசா ரெண்டு பேருடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கிறோம். ஏசா கர்த்தரை தேடினதாகவோ ஜெபிச்சதாகவோ பலி செலுத்தினதாகவோ காணிக்க செலுத்தினதாகவோ எங்கேயும் நாங்கள் வசிக்க முடியாது. அதனால அவர் ஆசீர்வாதத்துக்கு மேலேயும் ஒரு தாகம் இல்லை, எல்லாவற்றையும் இழந்தார். அவருக்கு மனம் திரும்புவதற்கு பல தருணங்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் மனம் திரும்பாததுனால, கர்த்தரை தேடாததுனால அவருடைய சந்ததியெல்லாம் இன்னைக்கு தகப்பனே தேசத்துல பார்க்க முடியல. அந்த சந்ததியெல்லாம் அழிஞ்சு போனது. ஆனா யாக்கோபுடைய வம்சம் இன்றும் தேசத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு இருக்குப்பா. ஆண்டவரே, இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்க ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, இன்னைக்கு உலகத்துக்காக கர்த்தர் விட்டுறோமா? தகப்பனே, ஒருவேளை அப்படி இருந்தா மன்னிங்க. இன்னைக்கு உலகத்துல பொருள் ஆசைக்காக எந்த ஆசைக்காகவும் நாங்கள் கர்த்தரை விட்டுறக்கூடாது. ஏன்னா எங்களுடைய நிலையான ஆசீர்வாதம், பொருள், பொக்கிஷம், ஞானம், அறிவு எல்லாமே கர்த்தரை தான் இருக்கு. இந்த செய்தியை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களும் ஆசீர்வாதங்களை கர்த்தர்கிட்ட பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஏசாவை போல இராதபடி யாக்கோபு போல கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆமென்.